உங்களோட குலத்தொழில் இது?
எங்கள் வயிற்று பிழப்பை இது.
ஆமாம். ஓ சரி, ஓகே ஓகே.
காரணம் என்ன தெரியுமா? வேற வேலை இருக்காதுன்னு கேட்டு போகண்டாம்.
ம்.
இது சொந்தமாக நம்ம இது செய்யதாங்க, நமக்கு அது கஷ்டம் துக்கம் எல்லாமே நம்ம தான் அனுமதிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி நம்ம அதை செய்வோம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஓ சரி, ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாட்டி நமக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்க போகிறாங்க. இது என்ன பானை பாட்டி?
இது வந்து மிஷின் பானை.
ஓகே.
இது வந்து தண்ணி வைக்கிறதுக்கு வரப்படும்.
ம். இது எதுக்கு யூஸ் பண்ணியது?
தண்ணி வைக்கிறதுக்கு உலகம்.
தண்ணி எல்லாம் வைக்கிறதுக்கு. சரி சரி சரி.
இது வந்து இந்த பானையில் வந்து ஐஸ் மாதிரி இருக்கும் தண்ணி நெல்.
ஐஸ் மாதிரி. எவ்வளோ லிட்டர் தண்ணி ஒரு உத்தேச கணக்கில் பிடிக்கும்?
இந்த ஒரு 10 லிட்டர் பிடிக்கும்.
10 லிட்டரு. Okay okay.
ம்
இதுக்குள்ள மூடி கூட நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், இதுக்கு மூடி கேட்டாங்களுக்கு கொடுப்போம்.
சரி. ஓ சரி, ஓகே ஓகே ஓகே. அடுத்து அது என்ன பானை பாட்டி? இந்த பெரிய பானை.
இது வந்து இந்த கோவிலுக்கு வாங்குவோம்,
ஓகே.
என்னால் தூக்க முடியாது. இது வந்து கோவிலுக்கு வாங்குவோம்.
ஆ
அது போனால் அந்த குழந்தை பிறந்த வீட்டில் வந்து வேவு பானைக்கு வாங்குவோம்.
ஓகே. ஸோ கோயில் விசேஷங்களுக்கெல்லாம் இது வாங்குவாங்க.
அப்படி கோவில் விசேஷத்துக்கு வாங்கிட்டு போவாங்க.
சரி சரி.
அது பண்ணால் புளி வைக்க வாங்குவோம், இவ்வளோ பெருசு வாங்குவோம்.
ஆ Okay okay.
ம் ஆமாம்
புளி வைக்கிறதுக்கு, அதாவது முன்னாடி காலத்துல எல்லாம் வந்து இதான் புளி வைக்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி.
இது வந்து இந்த கேஸில் வைக்க வேண்டிய பாத்திரம். இது வந்து சோறு வைக்க வாங்குவோம், சோறு வைக்க வாங்குவோம்.
ஓ, சோறு வைக்கிறது வாங்க. இது எத்தனை பேர் இதில் சோறு வைக்கலாம்?
இதில் வந்து 4 பேருக்கு வைக்கலாம்.
4 பேருக்கு. ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ அரிசி.
அரை கிலோ அரி, அரை கிலோ அரிசிக்கு சோறு இது கரெக்டாக இருக்கும்.
அரை கிலோ அரிசி. ஓகே, அரை கிலோ அரிசிக்கு சோறு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்
சரி, அதுக்கு மூடி கூட நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், மூடி கேட்கவங்களுக்கு மூடி கொடுப்போம், மூடி இருக்கும்.
ஆமாம், சரி சரி. ம்.
இது வந்து இந்த பால் வைப்பு பானைக்கு, வீட்டுக்கு பால் வைப்பு.
ஆமாம். ஓ, நம்ம வீட்டு விசேஷங்களை நம்ம வீடு புதுசாக நம்ம கட்டி குடியேறம்ப.
ஆமாம், புதுசாக கட்டிட்டு பால் வைப்புக்கு வாங்குவோம்.
ஆமாம்.
அது வந்து பால் வச்சோன்னா பொங்கி களையும்.
ஓ சரி, ஓகே ஓகே ஓகே. இது வந்து நம்ம பாரம்பரியமாக நம்ம பண்ணியது.
ஆமாம், இது நாங்கள் இங்கே செய்து போட்டோன்னா எங்களுக்கு இது சேல்ஸ் ஆகும்.
ஓகே. ஓகே, நல்ல மூவிங்.
இல்லாட்டா கோவிலுக்கு வாங்குவோம். 1 கிலோ அரிசிக்கு பொங்கல் போடுறதுக்கு இதுக்கு வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ சரி, ஓகே. நம்ம பொங்கல் ஃபெஸ்டிவல் டைம் எல்லாம் இது நல்லா மூவ் ஆகும்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, ஓகே.
பொங்கல் போடக்கு மாதத்துக்கு அந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இப்படி வாங்கிட்டு போவாங்க.
ம். Okay okay.
அது போனால் இந்த
ம்.
இது வந்து கோவிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு
ஓகே.
இந்த ஆமாம் ஆமாம், இந்த தேங்காய் வச்சு பூ இந்த இது மாலை வச்சு கட்டி இது வந்து 101 வாங்குவோம்.
அப்போ கோயிலுக்கு விசேஷம். ஆ ஆ ஆ.
அது வசதியை பொறுத்து. சில பெரிய கோவிலுக்கு வந்து 1000 1100 வாங்குவோம், 500 வாங்குவோம்.
ஓ சரி, ஓகே ஓகே. ஆமாம். ஓ ஆ. அந்த மாதிரி அவங்களுக்குன்னு கவுண்டிங் இருக்கும். அந்த கவுண்டிங்கு ஏற்ற மாதிரி வாங்குவாங்க.
ஆமாம், இங்கே வந்து ஆர்டர் பண்ணுவாங்க.
ஆமாம். ஓ சரி.
ஆர்டர் பண்ணுவோம்.
ஆ ஆ. அப்போ ஆர்டர் பண்ணால் நீங்கள் அந்த கோயில்.
ஆர்டர் பண்ணினானா நாங்கள் வலிய பீஸாக இருந்தானா ஒரு 500 1000 தானே சொன்னாங்க, அவங்க ஆர்டர் பண்ணுவாங்க.
ஆ. ஓ சரி.
இல்லை சின்ன சின்ன சாதனம் தானே சொன்னாங்க, ஒரு 10 15 40 20 21 இப்படி வந்து வாங்கினு சொன்னாங்க பண்ண மாட்டாங்க.
ஆ, டேரெக்டாக வந்து வாங்கிடுவாங்க. சரி சரி.
அது இது அதை முடிஞ்சு.
அப்போ உங்ககிட்ட ஆர்டர் பண்ணாலே நீங்கள் அதை செஞ்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஆர்டர் பண்ணினாதான் நாங்கள் செய்ய முடியும்.
ஆ சரி, ஓகே.
காக்காக்கி வைப்பாங்கல்ல, அதுக்குள்ளது இது
ஆமாம். ஓ சரி, ஓகே ஓகே.
மாதிரி பானை.
வீட்டுக்கு சாப்பாடு வைக்கிறது.
வீட்டுக்கு 1 கிலோ அரிசி சோறு வைக்கிறதுக்கு கூட்டு குடும்பங்களுக்கு இதுக்கெல்லாம் வாங்குவோம்.
ஆ ஆ. சரி சரி, ஓகே ஓகே.
இது 1 கிலோ அரிசி வேணும்.
ஆ, இப்போ அந்த பானை எல்லாம் மூவிங் ஆகுதா?
சில பழைய காலத்தை மாதிரி இப்போ வந்துச்சு.
ஆமாம். கோயில்.
அவங்க வந்து ஒரு 10 20 25 30 இப்படி வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ. Okay okay.
அதுக்கு வந்து விலை குறைச்சி நாங்கள் இது கொடுத்துருவோம்.
ம் ம்.
இது வந்து மீன் குழம்பு வைக்கிறோம்.
ஆ, மீன் குழம்பு சட்டி.
ஆமாம்
நம்ம கன்னியாகுமரி கேரளால ஃபேமஸான சட்டி இது.
ஆமாம், இது வந்து விலை குறைஞ்சது.
மீன் குழம்பு. ஓகே.
அப்படின்னு விலை கூடுனது வேற ஐட்டம்.
ஆ, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்கும்?
இது வந்து சுள்ளல வேவுது, அது வந்து கேஸில் வைக்க வேண்டியது ஆயில் சுள்ளல வேவுது.
ஓகே. ஆ ஆ.
அதோடையும் குறைஞ்சது நடக்கும் இந்த சட்டி
சரி சரி. ஆ.
கையில் எடுத்து தரணுமே. இது வந்து ஆயில் சுள்ளல, சாதா சுள்ளல வேவுது.
ம்
ஆனால் இது விலை குறைஞ்சது.
ம்.
அப்படி கூடுனதும் உண்டு, குறைஞ்சதும் உண்டு.
குறைஞ்சதான் உண்டு.
நாங்கள் மண் அரைச்சது மாத்திரம் இல்லை, அந்த மண் அரைச்சி கலக்கி எடுத்தது, அந்த மண்ணில் உள்ளதுதான் இது.
சரி. ம் ம். ஓகே.
இது கேஸ்லேயும் வைக்கலாம், அடுப்பையும் வைக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆ, வைக்கலாம்.
இது அடுப்பில் மாத்திரம்தான் வைப்பாங்க.
ஓ சரி.
சில ஆளுகள் வந்து விலை கூடுனது கேட்பாங்க, சில ஆளுகள் குறைஞ்சது கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்களோட பட்ஜெட்டுக்கு பொறுத்த மாதிரி வாங்குவாங்க.
இது வந்து பெரிய சட்டி கேட்டாங்க, இது கொடுப்போம். பெரிய மீன் குழம்பு வைக்க சட்டி கூட்டு குடும்பங்களுக்கு வாங்குவோம்.
சரி. ஆ ஆ. ஓ சரி. ஓகே.
ஒரு தெரியுதா?
தெரியுது தெரியுது.
இது வந்து சில ஆளுகள் கருப்பு சட்டி வாங்குவோம்.
ஓகே. இது எதனால இது கருப்பா இருக்கு? இது மண்ணே வேற மண்ணா?
இது வந்து சாதா மண்ணில் செஞ்சு ஒருக்கே வேகப்பாங்க.
ஆ ஆ.
ரெண்டாவது அதை அந்த சூடோட எடுத்து உம்மி போட்டு கரிச்செடுப்பாங்க.
ம். Okay okay.
அதான் கருப்பு சட்டி.
ஆனா இது களிமண்ணு தான். ஆமா ஆமா.
சாதா மண்ணு தான், மண்ணு சாதா மண்ணு தான்.
ஓ சரி, ஓகே ஓகே.
இது கேரளாலேருந்து வர்றது.
ஓ, கேரளாலேருந்து. ஆ. ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும் வேலைகள் பண்றது.
கஷ்டம்தான், என்ன பார்த்தா இல்லை, ரொம்ப கஷ்டம்தான்.
ஆமா
வேலை பார்க்கறதுக்கு கஷ்டப்பட்டு தான் அந்த வேலை செய்ய முடியும்.
ஆமா ஆமா.
அப்படி தானே தண்ணி குடிக்கலாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி எதுவும் நினைக்க முடியாது.
ம்.
எத்தனை நேரத்தில் வந்து அந்த வேலை முடிக்குமோ அந்த நேரத்தில் வந்து இங்கே வீட்டில் வந்து சாப்பிடும்.
ஆ. ஓகே.
இன்னும் இந்த இவ்வளோ வேலையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சானா அவ்வளோ வேலையை முடிச்சுட்டு தான் வருவோம்.
ஆ. ஆமா. இது எத்தனை தலைமுறையா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க இது?
இது எத்தனை தலைமுறைன்னு எனக்கு சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டாளு இதெல்லாம் செட்டப் ஆக்குவாங்க.
ஓகே. ஆ
அது போனால் அவருக்கு முடியாதனால அந்த பையன் கையில் ஒப்படைச்சாங்க.
ஆ ஆ சரி சரி.
அவன் மட்டும் நடத்துவார். இது வந்து ஆயில சுழல வேகுவது.
ஆ, ஆயிரம் சுழல.
ஆயில சுழல்னா அந்த வண்டிக்கு எண்ணெய் விடுவோம்ல, அதே மாதிரி எண்ணெய் விட்டு சுடுவது இது.
ஓகே. ஆமாம் ஆமாம். Okay okay. இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணிய பாத்திரம்?
இது கேஸில் வைக்கிது, வெளிநாட்டுக்கெல்லாம் போகும்.
ஓ, கேஸில். ஓ, கேஸ் அடுப்பில் வைக்கிறது. சரி, ஓகே ஓகே.
இது தண்ணி வைக்க பானை.
ஆ, தண்ணி வைக்க ஜாடி இல்லை இது?
இது நாங்கள் எங்கே என்ன சொல்லுவோம்னு சொன்னாங்க, பரணின்னு சொல்லுவோம்.
ஆ, பரணி.
பரணி, இதுக்கு பேர் பரணி.
இதோட பேர் வந்து பரணி. சரி, ஓகே. ஆ.
இது தண்ணி வைக்க பரணி.
ம்.
இப்போ பைப்பு போட்டதும் உண்டு, போடாததும் உண்டு.
ஓ, சரி, ஓகே. இது வெயில் காலத்தில் கூட நம்ம இதில் தண்ணி ஊற்றி வச்சா நல்லா குளிராக இருக்கும்ல?
அங்கே பானை இருக்குது. சில ஆளுகள் வந்து கோரி கொடுப்பாங்க, சில ஆளுகள் வந்து பைப்பு போட்டு வாங்குவா, சில ஆளுகள் வந்து பைப் இல்லாமல் இதே மாதிரி பரணி வந்து இதே மாதிரி வாங்குவோம்.
நல்லா குளிர். ஆமாம், பைப்பில். ஆமாம். ஓ, சரி, ஓகே. ம்.
இதே மாதிரி வாங்குறது வந்து அவங்க இஷ்டத்துக்கு கோரி குடிக்கலாம்.
ஆமாம், கோரி குடிக்கலாம்.
சில ஆஃபீஸெல்லாம் வச்சுருவாங்க.
ஆமாம்.
சில ஆளுகள் வந்து அந்த பைப் வச்சு திறந்தெடுப்பாங்க.
ஆ ஆ ஆ.
அது ரொம்ப நாள் ஓடாது. அது ஓடும்போது லீக் ஆயிரும்.
ஆமாம், பைப்பில்.
எப்போ திருப்பி எடுக்கும் செய்யதில்லை.
ஆமாம்
இது ஆமாம் லீக் ஆகாது.
ஆமாம்.
இது எத்தனை வருஷம் இருந்தாலும் உடஞ்சி போகிற வரைக்கும் இருக்கும்.
ஓ, சரி சரி சரி. இங்கே இந்த சின்ன சின்னதாக ஐட்டம் எல்லாம் வச்சுருக்குறீங்களே, இதெல்லாம் என்ன ஐட்டம் அது?
இது வந்து கோவிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு உள்ளது.
ஓகே. ஆ
நாங்கள் கும்பம்னு சொல்லுவோம்.
ஆ.
இது வந்து அந்த கோவிலுக்கு கோமரத்தில் வைப்பாங்கல்ல, அதுக்கு.
ஆமாம் ஆமாம். ஓகே. ஆ, புரிஞ்சு புரிஞ்சு. சரி.
புரிஞ்சுட்டா?
ஆ.
ம் சரி. இந்த சின்ன ஐட்டங்கள்
ம்.
இது நவதான சட்டி. இது வந்து கோவிலுக்கு வாங்கிட்டு போவாங்க.
ஆ, சரி.
இது பேர் வந்து நவதான சட்டின்னு சொல்லுவோம்.
நவதான சட்டி.
ஆமாம்
நவதான சட்டின்னா நம்ம தானியங்கள் எல்லாம் போட்டு வைக்கிறது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, சரி.
இது வந்து இந்த பிள்ளைகளுக்கு பிரார்த்தனைகள் செய்வாங்கல்ல ஸ்கூலில், அதுக்கு வாங்கிட்டு போவா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
அதே மாதிரி அதையும் வாங்கிட்டு போவா. அங்கே சொல்லியதை வந்து அவங்க நம்மகிட்ட கேட்பாங்க.
ஆ ஆ. ஆமாம். ஆ.
இல்லை லைட்டு போட்டு
இது என்னது இது?
உண்ண மேசைக்கு மேலே சாப்பாடு நம்ம சாப்பிடுவோம் இல்லை இருந்து, அந்த அதுக்கு மேலே இதை சோறை கோரி கூட்டுகள் கோரி
ஆமாம் ஆமாம். ஆ. ஓ, சரி, ஓகே. ஆ, புரிஞ்சுது புரிஞ்சுது. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம தேவைன்னா இதில் குவாரி வச்சுட்டு.
இதை இதே மாதிரி என்ன இதுக்கு இல்லை சின்ன சின்ன ஐட்டங்கள் ரச சட்டி போனாக்க மீதி உள்ளது எல்லாமே இதில் எல்லாம் கோரி வைப்பாங்க.
ஆமாம். ஆ.
ஹோட்டலுக்கு வாங்கிட்டு போவாங்க.
ஓ, ஆ ஆ.
புரிஞ்சா?
இது வந்து நம்ம அந்த பொரியல், கூட்டு, குழம்பு எல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட.
சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் எடுத்துட்டு போவாங்க.
ஆமா.
இது வந்து கேஸில் வைக்க வேண்டிய சட்டிகள் என்ன இருக்குல்ல,
ஓகே. இது எல்லாமே கேஸ் அடுப்புக்குள்ளது இல்லை?
இது கேஸ் அடுப்புக்கு உள்ளது.
ம் ம். கேஸ் அடுப்புக்குள்ளதுக்கும் மண் அடுப்புக்குள்ளதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
நான் சொன்னேன்ல, அது வந்து விறகுல வேகுது, இது வந்து ஆயில் சுழல வேகுது.
ஓ ஆமா ஆமா. இது வந்து கேஸ். ஓ சரி, ஓகே ஓகே. அப்போ உங்கள்கிட்ட வந்து எல்லா விதமான மண்பானை, சட்டி எல்லாமே இருக்குல்ல?
ஆமாம், இது வந்து
இது வந்து நம்ம கடாய்.
ஆமாம், அதில் வந்து இன்னும் இருக்குல்லம்மா, இன்னும் இருக்குல்ல சட்டி.
ஆ ஆ. ஆமா. ஆ.
இந்த சட்டி வந்து சில இப்போ வந்து ஹோட்டலுக்கு வாங்கிட்டு போவாங்க, இல்லாட்டா பிரியாணி தன்மை கட்டி செய்வாங்க, இதை வாங்கிட்டு போவாங்க.
ஓ ஆ. ஆமா. ஆ ஆ. கிலோ 2 கிலோ பிரியாணி வரைக்கும் நிற்குமா?
இல்லை 1.5 கிலோ நிற்கும்.
ஓ, 1.5 கிலோ.
இதுக்கு 2 கிலோக்கு தான் இருக்கு.
ஆ ஆ ஆ. சரி சரி.
சில ஹோட்டலுக்கு வாங்கிட்டு போவாங்க, இல்லாட்டா வீட்டுக்கு வாங்குவோம்.
உள்ளடி. ஆ. ஓ சரி, ஓகே.
வீட்டுக்கு வாங்குறது உண்டு, கேரளாக்காரன் வாங்கிட்டு போவாங்க.
ம் ம் ம்.
இது வந்து நமக்கு பெரிய குடும்பங்களுக்கு கூட்டு வைப்பாங்கல்ல
ஆமா. இப்போ கூட்டு குடும்பமா வாழியவங்களுக்கெல்லாம் இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இறைச்சி, ஆமாம், அது வாங்கிட்டு போவாங்க. இது வாங்குறது உண்டு.
ஆமா. ஓ சரி, ஓகே.
முன்ன அவங்க வந்து நிறைய கறிகள் சாப்பிடப்பட்ட ஆளுகள் நம்ம தொட்டு கூட்டுவோம், அவங்க நிறைய சாப்பிடுவாங்க.
ம். ஆமா ஆமா.
இன்னும் இருக்க சட்டி
ம். இது ஆ.
இது வந்து என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த வறுக்க, பொரிக்க, கறி வைக்க, இதெல்லாம்
ஆமா. வறுவல் எல்லாம் போடுறதுக்கு இது யூஸ் ஆகும். இதுக்கு மூடி உண்டா? ஆ, மூடி வந்துடும்.
மூடியோட கேட்கறவங்களுக்கு மூடி, மூடி இல்லைன்னா அவங்களுக்கு மூடி வேண்டாம், நாங்கள் பாத்திரம் வச்சு மூடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ சரி. ஆ, மூடி. ஆ. ஓ சரி, ஓகே.
அப்போ அலுமினிய பாத்திரத்தில் வைக்கக்கூடாது, சில்வர் தட்டில் வைக்கணும் நம்ம சொல்லி விடுவோம்.
ஆ. ஆமா. ஆ
அலுமினியம் தொடக்கூடாது அப்படின்னு.
ஆ. அலுமினியம் போட்டா என்ன ஆகும் அது?
அலுமினியத்தில் அந்த குடலுக்கு கேடு தானே.
ஆமா ஆமா.
அலுமினியம் ஒரு நேரத்துக்கு ஒரு பொம்பளை வந்து சொன்னாங்க,
ம்
இந்த பொத்து வச்சு அலுமினியத்தில் தான் நான் கறி வைப்பேன், அலுமினியத்தில் ருசியே கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு சட்டி வாங்குங்க.
ம் ம். ஆமா. ம்.
அலுமினியம் பொத்தா பிறகு சட்டி வாங்கினாலும் அப்போ நான் கேட்டேன், நீங்கள் உயிரோடு இருந்ததே தப்பு, புண்ணியம், நீங்கள் கண்டிப்பாக அந்த மண் சட்டியில் நீங்கள் சாப்பிடுங்க, எங்கே இருந்து வாங்கினாலும் மண் சட்டியில் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு.
ஆமா. ம்.
இதெல்லாம் கூட்டு வைக்கிறது
ஓ சரி சரி. இது எல்லாமே கேஸ் அடுப்புல வைக்கிறதா?
கேஸ் அடுப்பில்.
இது கூட்டுச்சட்டி தானே?
இது கூட்டு வைக்கிறது.
கூட்டு வைக்கிறதுக்கு.
ஆமாம், சில ஆளுகள் மிளகறி ஐட்டம் வைப்பாங்க, சில ஆளுகள் மீன் வைப்பாங்க.
ஆமா. ம். ஓகே.
நம்ம எல்லாரும் நாங்கள் எல்லாம் இது பண்ணினான்னா இதே மாதிரி தான் பண்ணுவோம். இது இல்லை,
ம்.
இதே மாதிரி சட்டியில் தான் நாங்கள் வீட்டுக்கு எடுப்போம்.
ம்.
அவங்க கேரளாக்காரர் எடுப்பாங்க. இது
ஓகே, ஓகே.
இந்த சட்டி.
இந்த அளவில் உள்ளது.
இந்த அளவு.
ம்.
இந்த அளவில் இந்த மாதிரி பரந்த சட்டி.
ஷேப். ஆமா, பரந்த சட்டி. சரி.
இப்போ
பரந்த சட்டிக்கும் அந்த மாதிரி குழி சட்டிக்கும் என்ன வித்தியாசம் அது?
குழி சட்டி வேணா சால்னா வைப்பாங்க மீனுக்கு. சில ஆளுகள்.
ஓகே. ஆ.
சில ஆளுகள் வந்து மீன் சால்னா வச்சு சாப்பிடுவாங்க.
ம்.
சில ஆளுகள் மீன் அவிக்கிறதா இருந்தானா நாலு அஞ்சு கூட்டு வைக்கப்பட்ட ஆளுவ மீன் பேருக்கு வைப்பாங்க.
ம், ம்.
இதுக்கெல்லாம் மூடி இது.
இது எல்லாத்துக்குமே மூடி.
மூடி நாங்கள் ஒரு சைஸுக்கு ஒரு மூடி நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ஆ.
இது வந்து டீ போடுவது.
சாய பொடி இதுக்குள்ளது.
சாய போடுவது.
சாய காய்ச்சி உள்ள சாய பேன் மாதிரி.
சாய போட்டானா மண் பாத்திரத்தில் சாய போட்டால் நல்ல விஷயம்.
ஓகே. ம்.
எங்களுக்கு அந்த பொறுமை கிடையாது.
ஆ.
அதனால இது.
ஆ, ஆ.
இது வந்து கடுகு பொட்டிக்கிறது.
ஆமா, தாளிப்பு போடகு.
தாளிச்சு போடு.
தாளிப்பு போடகு வந்து.
தாளிச்சு கொட்டுவாங்க.
ஆ.
அதுக்கு வாங்குவோம்.
சரி, ஓகே. அது இந்த மீனெல்லாம் பொரிக்கிறதுக்குள்ளதா?
இது வந்து பொரியல் செய்வாங்க.
ஓ, ஆ.
பொரியல் செய்வாங்க. சில ஆளுகள் வந்து மீன் பொரிப்பாங்க.
ம்.
அப்படி வாங்கிட்டு போவாங்க.
சரி, சரி, ஓகே.
இது ஆயிரம் சுழல வேகதான்.
ம்.
அது அந்த சவுண்ட் இருக்கும்.
அந்த ஒரு வெண்கல சவுண்டு, அந்த ஒரு மெட்டல் சவுண்டு வரும்.
இது 4 நாளாக நின்று வேகுது.
ஓகே, ஆ.
இது அஞ்சு கந்தைக்கு தான் புழுப்போம்.
ம்.
இது இந்த ஒரு நாளையில தீ வந்து 1300 டிகிரி ஏற்றும்.
செல்சியஸ் சூடு ஏற்றுவீங்க.
சூடு ஏற்றி அது வெந்த முறைக்கு பழுத்த முறைக்கு இப்படி போடுவோம்.
ஓ, ஆ.
அது ரொம்ப கேடு எங்களுக்கு வரும்.
ஆ.
கேடு இப்போ வந்து இந்த இதில் கிடக்குது எல்லாமே டேமேஜ்.
ஓ, ஆ, ஆ. அந்த மாதிரி வரும்போது அது எப்படி சமாளிப்பீங்க அந்த மாதிரி?
இது யாருக்கு அதில் சின்ன விலைக்கு கொடுத்துருவோம்.
ஓ, சரி, ஓகே.
இல்லாட்டா வரி ரோட்டில் எறியணும்.
ஆ.
மனசு இல்லாம அப்படி நல்லா இருக்கு என்னட்டு நினைச்சு அது செய்யுது.
ம், ம்.
இது வந்து மணி மாதிரி கேட்குது. இந்த 4 நாளா நின்று வேகம் இல்லை.
ஆமா.
4 நாளைக்கு இந்த சூடுல நின்று பழுத்து அப்படியே இருக்கும். அஞ்சு கந்தைக்கு மூட திறந்து விட்டு அந்த சுள்ள ஒரு 4 மணி நேரம் கழிஞ்ச பிறகு தான் அது பின்ன அந்த ஆவி எல்லாம் வெளியே போன பிறகு செய்யும். அது புளிக்குது.
ஆ, ஆ.
இது வந்து கஞ்சி குடிக்க வாங்குவோம்.
ஆமா, கஞ்சி குடிச்சு அது நம்ம பழைய இதெல்லாம் குடிக்க.
பழைய காலத்துல உள்ள கஞ்சி குடிக்க முஸ்லீம்கள் வாங்குவோம்.
ஆ.
இது இந்த சட்டி. இது வந்து பிராவுக்கு முட்டை போடக்க வாங்குவோம்.
எது?
ஓகே.
இது புறாவுக்கு தண்ணி வைக்க வாங்குவா, தீச்சி வைக்க வாங்குவா, இல்லாட்டா சில ஆளுகள் வந்து சாப்பிடறதுக்கு வாங்குவா. நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். சாப்பிடுறதுக்கெல்லாம். நிறைய சோறு சாப்பிட்டாலே இது போதும்.
ஆமா.
இது நிறைய வாங்குவோம், வாங்கிட்டு போவோம். இன்னும் இருக்குல்ல, இதெல்லாமே இந்த புறாவுக்கு.
புறாவுக்கு வந்து நம்ம இது முட்டை
புறாவுக்கு, அவங்க இந்த பெரிய பெரிய புறாவுக்கு அது கடல் மணல் போட்டு முட்டை போட.
ஓ, சரி, ஓகே, ஓகே.
இது வாங்கிட்டு போவோம். அது போனா எல்லாம் முடிஞ்சில்ல. அது போனா வேற என்னது?
ஓ, தயிர். ஆமா, ஆமா. இப்போ நான் குடும்பத்துக்கு.
இல்ல, ரெண்டு பேரு பிள்ளைகள் எல்லாம் போகும்ல. இது வந்து நாலு பேர் உள்ள வீட்டுல வாங்குவோம். சரியா? அங்க இருக்கிறதெல்லாம் காட்சைக்குள்ள சாதனம்.
ஓகே, ஓகே. இது ஆர்ட்டுக்கு.
காட்சைக்குள்ளதுன்னாக்கா அந்த நம்ம சர்க்கஸ்ல வைப்போம்ல, சில ஆளுகள் வாங்கிட்டு போவாங்க. பார் போட்டு பூட்டி இது கொண்டு போவோம்.
ஓ, சரி. வாட்டர் பாட்டில் இல்ல?
ஆமா.
ஆமா.
இது வாங்கிட்டு போவாங்க.
இது எப்படி ஒரே வாட்டி அதை வனைஞ்சு முடிப்பீங்களா, இல்ல அதுல ரெண்டு மூணு ப்ராசஸ் இருக்குமா? ஒரே மண்
இருக்காது, ஒரே இதுல தான் செய்யும்.
ஒரே இதுல தான் இது. சரி. இதுல ரெண்டு மூணு மாடல் எல்லாம் இருக்குல்ல?
மாடல் ரெண்டு மூணு மாடல்.
ஆமா, மாடல், ஷேப்பு. இது எத்தனை லிட்டர் தண்ணி பிடிக்கும் இது?
தண்ணி குடிக்கலாம், இப்படி போட்டு.
அதான், எவ்வளவு லிட்டர் பிடிக்கும் தண்ணி?
இது 1 லிட்டருக்கு உள்ள இது பிடிக்கும். அது 1 லிட்டர்.
சரி, ஓகே.
இது ஒரு 800 மில்லி.
800 மில்லி.
அவ்வளோ. இது வந்து எங்கேயும் போனானா அவங்க கொண்டு போவாங்க கூட.
ஆமா, கூட நம்ம பேக்ல வச்சு கொண்டு போயிடலாம்.
பேக்ல வச்சு கொண்டு போவாங்க, வாரத்து போட்டு. இது இந்த வாசல்ல பூ போடுவது இது.
ஓ, சரி, சரி. இது நீங்க மண்ணுல செய்யதானா?
மண்ணு. இது மண்ணு, வேற மண்ணு, கிழக்க உள்ள மண்ணு. இது.
இது என்னது இங்க குட்டி குட்டியா இருக்குது?
இது பவர் பாட்டு. இது இந்த ஸ்கூலுக்கு.
ஓ, ஸ்கூலுக்கு, இந்த கிராஃப்ட்டுக்கு.
அதுக்கு உள்ளது. சில ஆளுகள் அது வாங்கிட்டு போவா.
ஓ.
அது போனாங்க இன்னும் இருக்குல்ல கல்லு.
ஆமா.
இந்த கல்லு வந்து இடிகல்லு. இடிகல்லுன்னு சொன்னாங்க இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு
நல்ல மிளகு தட்டி சதைச்சு எடுக்கிறது இது.
ஓ, சரி.
இது வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு சில ஆளுகள் கூஜா மாடல் வாங்கிட்டு போவா கேரளாக்காரன்.
சரி, சரி, சரி. அப்ப இங்க இருந்து கேரளாக்கு தான் ரொம்ப வாங்குறாங்க.
வாங்குவா, இங்க தமிழ்நாடுலயும் வாங்குவா, கேரளாவிலயும் வாங்குவா, ஹோட்டலுக்கும் வாங்குவா.
ஓ.
வாங்குறது வாங்குவா. ஆனா என்னைக்கு வியாபாரம், இன்னைக்கு வியாபாரமே இல்ல. நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை, நேற்றுக்கு நாலஞ்சு விற்கும்.
ஆமா.
இன்னைக்கு விற்கிறது எப்போ விற்கும், எந்த ஆள் வருங்களோ நமக்கு தெரியாது. திங்கள் கிழமை இல்ல, அதனால இன்னைக்கு விற்கிறது.
ஓ, சரி.
இது ஓகே. இது அம்மி. இந்த அம்மியில பழைய காலத்து அம்மி.
ஆமா, பழைய காலத்து அம்மி இது.
அம்மி.
ஆமா.
அம்மி, குளவி எல்லாமே இருக்கு.
இது வந்து மருந்து, வைத்தியருக்கு மருந்து அரைச்செடுப்பாங்கல்ல.
ஆமா ஆமா.
அதுக்குள்ளது.
நம்ம அந்த கஷாயம் போடக்கெல்லாம் அவங்க
அது வாங்குவோம். சில ஆளுகள் வந்து வீட்டுக்கு வாங்குவோம்.
ஓ, சரி சரி.
சில ஆளுகள் பைசா பார்க்காம வாங்குவோம். சில ஆளுகள் பைசா பார்த்தானா வாங்க மாட்டாங்க இது. இதுவும் அதே மாதிரி உள்ளது. என்ன இருக்குல்ல?
ஆமா.
இது ஏனத்து கல்லாக்கும். இது வந்து சில ஆளுகள் தான் வாங்குவோம், சில ஆளுகள் வாங்க மாட்டாங்க.
இது கிரானைட்டா?
ஆமா.
ஓ, சரி சரி.
இது வாங்குவோம்.
உப்பு புளி எல்லாம் போட்டு வைக்கலாம்.
ஆமா, எல்லாம் போட்டு வைப்பாங்க. இப்போ இந்த டிப்பர் மாத்தான பிறகு நல்ல சென்ஸ். இது வந்து
ஓ, சரி.
எது வேணுமோ செஞ்சுக்கிடலாம்.
இது மண்ணில் பண்ணியதா இல்ல?
இது மண்ணு தான்.
சரி சரி.
மண்ணு தான். இது வந்து மண்ணு கூடின மண்ணு. இன்னும் இருக்குல்ல, இந்த பொம்மை, இந்த வாசல்ல பூ போடும்ல, அதே மாதிரி உள்ளது இது.
ஆமா, ஆமா. சரி.
இது வெளியே இருந்து வர்றது. எங்களுக்கு செய்ய தெரியாது.
ஆமா.
இது வெளியே இருந்து வர்றது.
சரி.
உப்பு போடுது.
இது எல்லாமே புளிக்குள்ளதான் இல்ல?
புளிக்குள்ளது வாங்குவோம். சில ஆளுகள் வாங்கிட்டு போவான். தமிழ்நாட்டுக்காரங்களும் வாங்குவோம், கேரளாக்காரங்களும் வாங்குவோம்.
என்ன அடுப்பு?
செங்கோட்டு அடுப்பு.
செங்கோட்டு அடுப்பு.
இது வந்து அங்க இருந்து.
ஆமா, இது வந்து ஒத்த அடுப்பு இல்ல?
ஆமா, எப்பாவது ஒருக்கா புது வீட்டுக்கு வாங்குவோம்.
ஆமா, அது ஒத்த அடுப்பு. இது வந்து அட் எ டைம்ல நம்ம ரெண்டு பாத்திரம் வச்சிருக்கலாம்.
ஆமா.
இதுல.
இது வந்து புது வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க. சில ஆளுகள் கேஸ் அடுப்பு வச்சாலும் புது வீட்டுக்கு அம்மி அடுப்பு எல்லாம் வாங்கிட்டு போவாங்க.
ஆனா இப்ப நிறைய பேர் வந்து திருப்பி பாரம்பரியத்துக்குள்ள வராங்க.
ஆமா.
நம்ம பழைய காலத்துல அந்த மாதிரி.
திரும்ப வந்து டீ குடிக்காத வந்து எப்படி? சரி. இது உண்டியல்.
இது உண்டியல்.
இது காசு போடுவாங்க.
இப்போ காசு போட்டு இது நிறைஞ்சதும் உடைச்சு எடுக்கணும்னு நம்ம நார்மலா மண் வச்சு
உடைச்செடுப்பாங்க. இவ்வளவு இவ்வளவு உண்டியல் அங்க இருக்கு.
அப்படியா? சரி சரி. அது என்ன அளவுல கேட்டாலும் நீங்க பண்ணி கொடுப்பீங்க?
ஆமா ஆமா ஆமா.
சரி.
அடுப்பு, சூட்டடுப்பு. சூட்டடுப்புன்னு சொன்னாக்கா சின்ன ஐட்டங்கள் அவங்க சிறு சோறு வைக்கிறதுக்கு மாத்திரமா வாங்குவோம். அதுக்கு தான் அது.
சரி சரி சரி.
சில ஆளுகள் வந்து கூட்டு வைக்கிறதுக்கு கூட்டு வைப்பாங்க. சில ஆளுகள் சோறும் கூட்டும் வைப்பா. சில ஆளுகள் வந்து சோறு மாத்திரம் வைப்பாங்க. அதுக்குள்ள.
அது அங்க பெருசா ஒண்ணு இருக்கு, அது என்னது?
அது தந்தூரி பானை.
ஓ, அது எதுக்கு யூஸ்?
அது வந்து இந்த சிக்கன் ரொட்டி சுட்டு எடுப்பாங்க.
சரி சரி.
சாப்பிட்டது கிடையாது நீ?
ஆ?
சாப்பிட்டது கிடையாது.
ரொட்டி சுட்டு எடுப்பாங்க. அதுக்குள்ள அதுக்குள்ள வந்து என்ன வைப்பாங்க தெரியுமா?
ஓகே, அதுக்குள்ள வந்து இந்த மாதிரி
இந்த கறி துண்டு, செங்கல் பொடி எல்லாம் போட்டு
வச்சு அது வந்து ஒரு ஓவன் மாதிரி வச்சு
அது வந்து என்ன, அது சிம்மினி கட்டுவோம் அதுக்கு.
ஓகே.
சிம்மினி கட்டிட்டு உள்ள கம்பி இறக்கி, கம்பியில கொழுவி இதை சுடுவோம். சுட்டெடுப்பாங்க.
சுட்டெடுக்கிறது. தந்தூரி பானை எல்லாத்துக்கும் தந்தூரி பானை.
தந்தூரி பானை. உள்ளது.
ஆமா, சின்ன இது குருவிக்கெல்லாம் வைக்க, லவ் பேர்ட்ஸுக்கு, லவ் பேர்ட்ஸுக்கு பானை அது.
உனக்கு தெரியுமே, என்ன இருக்குல்ல?
ஆமா, இது எதுக்குள்ளது?
அது
இது குருவி வைக்க. ஆமா.